மோடி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தலில் பெருவெற்றி பெறுவார் என்பதை அறிந்தனவா மேற்கத்திய நாடுகள்? ஜி செவன் மாநாட்டிற்கு மோடியை சிறப்பு அழைப்பாளராக அழைத்த இத்தாலி பிரதமர் மெலோனி, பின்னணி என்ன? Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த்குமார். இப்போ ஜி செவன் ஒரு குழுமம் இருக்குது, குழு குழு நாடுகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, இங்கிலாந்து, அதுக்கடுத்து இத்தாலி, ஜப்பான், ஜெர்மனி, பிரான்ஸ், இந்த மாதிரி நாடுங்க. அது இல்லாமல் ஐரோப்பியன் யூனியன், அவங்க ஒரு தனி பார்லிமெண்ட் இருக்குது அனைத்து நாடுகளும் சேர்ந்து. அந்த ஐரோப்பியன் யூனியனும் அதில் மெம்பர் மாதிரி கலந்துக்கலாம். ஆனால் அதில் ஐரோப்பியாவில் இருக்க மிக முக்கிய நாடுகளான இங்கிலாந்து, ஐரோப்பியன் யூனியனில் இங்கிலாந்து கிடையாது, ஐரோப்பியன் யூனியனில் இருக்க பிரான்ஸு, இத்தாலி, ஜெர்மனி போன்ற நாடுகள் ஜி செவனில் உண்டு. ஐஎம்எஃப்ல மிக இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்டில் மிகப்பெரிய அளவில் பொருளாதார சக்தி வாய்ந்த நாடுகள் அவைகள். இப்போது அது வருஷ வருஷம் மீட்டிங் நடக்கும், பலவித பாலிசி அவங்க தான் முடிவெடுப்பாங்க உலக அளவில். ஏன்னா மிக வல்லரசு நாடுகள். அந்த ஜி செவன் மாநாடு இப்போ இத்தாலியில் நடக்க போகுது. அந்த மாநாட்டு இந்த ஜூன் மாதம் மத்தியில் நடக்குது, பதினாலாம் தேதி பாஞ்சாம் தேதி சமயத்தில். அதற்கு நமது பாரத பிரதமர் மோடியை சிறப்பு அழைப்பாளராக அழைத்திருக்கிறாங்க இத்தாலி பிரதமர் மெலோனி. யார் நான் இந்தியாவுக்கு வந்து எல்லாரையும் ஹேக் பண்ணி பண்ணியிருந்தாங்க, அவங்களுடைய கல்ச்சர். அந்த மெலோனியை வச்சு எவ்வளோ மீம்ஸ் போட்டாங்க மோடின்னு நமக்கு தெரியும். அதுதான் நம்ம ஆளுங்களுக்கு, அதுக்கு மேலாம் இதெல்லாம் இருக்காது, விட்டுருங்க. அந்த ஜி செவன் மாநாடுக்கு இத்தாலியில் ஜூன் மத்தியில் நடக்கிறதுக்கு இப்போ மோடிக்கு அவங்க அழைப்பு கொடுத்துருக்காங்கன்னா, இல்லை நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், நம்ம நாட்டு எலெக்ஷன் ரிசல்ட் ஜூன் நாலு. அப்படி இருக்கும்போது மெலோனி வெறுமையாக கூப்பிட முடியாது ஜி செவனில். மற்ற நாடு கூட்டலாம் கன்சல்ட் பண்ணி தான் பண்ண முடியும். ஏன்னா அதில் கம்பேரிட்டிவ்லி இத்தாலி ரொம்ப புவர் எக்கானமி. ஏன்னா யூஎஸ்லாம் பார்க்கும்போது அப்படி கூப்பிட்ருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? அமெரிக்காவுடைய பலவித உளவுத்துறைகள், பல நாடுகளுடைய உளவுத்துறைகள் எல்லாமே மோடி பிரதமன்றது ஏற்றுன்னு இருக்கிறதா அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. மோடி பிரதமன்றதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெருவெற்றி பெறுவார் அந்த ஜி செவன் நாடுகள் அங்கீகரிக்கிறது அர்த்தம். இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா அமெரிக்க உளவுத்துறைலாம் எப்படி இருக்குன்னா, ஒரு நாட்டு பிரதமர் அடுத்த தடவை ஜெயிப்பாராலேன்னு ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே முடிவு எடுத்துடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த அளவுக்கு இருக்க வலிமையான நாடுகளே மோடியை பிரதமர் அங்கீகரிக்கிறதுனா ராகுலை யாரும் சுத்தமாக மதிக்கலை. அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே நம்ம என்ன கூப்பாடு போட்டு ராகுல் இன்னும் அரசியல் பேசி நம்ம தமிழ்நாட்டில் எலெக்ஷன் முடிஞ்சாலும் அதை என்ன தான் ஹைலைட் பண்ணாலும் எதுவும் பிரயோஜனம் இல்லை என்பது நேற்று உலக நாடுகள் கூப்பிட்டு மோடியை அழைத்ததன் பின்னணியே தெரிந்து கொள்ளலாம். அவ்வளோதாங்க. இதை பார்க்குற நேயர்கள் ஏதாவது உங்களுக்கு விஷயம், உங்களுடைய கருத்து ஏதாவது தோணுனா பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.